நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் முதல் முறையாக நடக்கும் ஒரு இடைத்தேர்தல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்னு சொல்லலாம். விக்கிரவாண்டியை பொறுத்த பொறுத்த வரைக்கும் கடந்த சில ஆண்டுகளாகவே பார்த்திங்கன்னா வந்து ரெண்டாவது முறையாக வந்து இடைத்தேர்தலை வந்து சந்திக்கிறதுனே சொல்லலாம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. தற்போது இந்த தொகுதியில் வந்து திமுக எம்எல்ஏ புகழேந்தி மறைவை தொடர்ந்து இடைத்தேர்தல் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி களங்காண்கிறது, பாமக களங்காண்கிறாங்க. இது போக பார்த்திங்கன்னா வந்து பிரதான எதிர்க்கட்சியான admk போட்டியிடுன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் admk இந்த தேர்தலில் போட்டியிடல, புறக்கணிச்சிருக்காங்க. ஏன் இந்த கேள்வி தான் வந்து இப்போ அரசியல் அரங்கில் வந்து பரபரப்பாக பேசப்படுது. இதுக்கு பல்வேறு யூகங்கள் சொன்னாலும் முக்கியமான ஒரு காரணம் பார்த்திங்கன்னா எடப்பாடியுடைய ராஜதந்திரன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன ரீசன் பாருங்கள். admk பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பல்வேறு பிரச்சனைகளை கடந்து இப்போது தான் வந்து ஒரு ஒரு நிலையை வந்து அடைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஆனால் பல்வேறு தோல்விகளை வந்து admk சந்தித்ததுனால அதிமுக வந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம், சசிகலா மற்றும் பல்வேறு தரப்பினரும் வந்து ஓ பன்னீர்செல்வம் வந்து பெருந்தன்மையான முடிவுகள் எடுத்து admk ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி வலியுறுத்தி வராங்க. ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்த பல வழக்குகள் வந்து கோர்ட்டால் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் வந்து edapadi balanisamy நீடிச்சிட்டு வராரு. தொடர்ந்து எழும் பிரச்சனைகளும் அதனை தொடர்ந்து வரக்கூடிய கேள்விகளும் வந்து எடப்பாடியை வந்து கிட்ட நெருங்காமல் இல்லை. ஒவ்வொரு முறையும் வந்து edapadi balanisamy அதுக்கு பதில் அளிச்சுட்டே வராரு. இடையில கூட ஒரு இந்த கேள்விக்கு பதிலளிக்கும் போது ரோட்டில் போகிறவங்கெல்லாம் குரூப் சேர்ந்து ஒரு குழு அமைச்சா அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கும், பதில் சொல்ல வேண்டுமா அப்படின்னு ஒரு வினாவை வந்து தொடுத்துட்டு போனார். இதன் மூலம் வந்து அவர் இட ஓ பன்னீர்செல்வத்தையும் அவர் சகாக்களையும் வந்து அவர் சேர்க்க விரும்பலைன்னு வந்து தெளிவாக தெரிஞ்சுது. இந்த நிலையில தான் ஓ பன்னீர்செல்வம் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தார். என்னென்னா, தொடர் தோல்வியை சந்தித்து வரும் அதிமுகவால் தொண்டர்கள் வந்து வேதனையில் இருக்காங்க. அதனால் வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து வெற்றியை பெறணும், அதுக்கு பெருந்தன்மையான முடிவு எடுங்கன்னு சொல்லியிருந்தார். இந்த சூழ்நிலையில தான் அதிமுகவுடைய கூட்டம் வந்து admk தலைமை அலுவலகத்தில் நடந்துச்சு. edapadi balanisamy மற்றும் முக்கிய நிர்வாகிகளாக கலந்துக்கிட்டாங்க. இந்த கூட்டத்தில் என்ன முடிவு எடுத்தாங்கன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட வேண்டாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை போட்டியிட்டு அதை தோல்வியை தழுவினாங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அதனுடைய குறிப்பு என்ன சொல்லுவாங்கன்னா, மீண்டும் வந்து admk தோல்வி தழுவிருக்கு, edapadi balanisamy தலைமையிலான தலைமையிலான அதிமுகவுக்கு வந்து மக்கள் மீது நம்பிக்கை இல்லை, தொண்டர்கள் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஒரு ஒரு மாயையை ஒரு பிரஜையை வந்து ஏற்படுத்துவாங்க. அந்த வீண் பழி நமக்கு வரும். அதனால் வேண்டாம். நாடாளுமன்ற தேர்தல் இப்போ தான் சந்திச்சிருக்கோம், அதனால் நான் அடுத்த மூன்று ஆண்டுகள் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொது தேர்தலை வந்து நம்ம சந்திச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி முடிவு பண்ணியிருப்பா சொல்கிறாங்க. அது வரைக்கும் இரண்டு வருஷத்துக்கு வந்து அதிமுகவில் வந்து வீண் சர்ச்சைகளுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் வந்து அவர் இந்த முடிவு எடுத்திருப்பா சொல்கிறாங்க. இந்த முடிவு வந்து ஒரு ராஜதந்திர முடிவாக தான் admk வந்து பார்க்கப்படுது. ஓ பன்னீர்செல்வம் தரப்புக்கு வந்து இது ஒரு அதிர்ச்சி அளிக்கும் முடிவாக வந்து பார்க்கப்படுது. அதே நேரத்தில் அரசியல் அரங்கில் என்ன சொல்கிற வராங்கன்னா வந்து ஒரு பிரதான பிரதான எதிர்க்கட்சி வந்து இடைத்தேர்தலை புறக்கணிப்பு வந்து ஜனநாயகத்துக்கு உகந்ததில்லைன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.